T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் நாங்கள் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக இருக்கட்டும், admk இருக்கட்டும், சீமான் அவர்களாக இருக்கட்டும், vijay அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பக்கமாக நிற்கிறாங்க. ஆனால் பாஜக வந்துட்டு நாங்கள் உள்ள அனுப்பிச்சு தான் ஆகும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, ரெண்டாவது உண்மை இல்லை. நாங்கள் எப்படியாவது மூணு மொழி கொள்கை இங்கே கொண்டு வந்துடுவோம்னு ஒன்றும் டெஸ்பரேஷன் இல்லை. இவங்க வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பின்னாடி என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். பிரிவினைவாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் தமிழும் ஆங்கிலமும் மட்டும் தெரிஞ்சால் போகிறோம், நாளைக்கு எப்படியும் நாங்கள் பிரிச்சுட்டு தான் போக போகிறோம், அதனால் வேற்றுமொழி எதுக்கு கற்றுக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம், தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அடிமைகளை தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஈவே ராமசாமி ஐயாவே பிரிட்டிஷ்கிட்ட அடி அடிமைகளை தான் உருவாக்குறேன்னு சொன்னார். நீங்கள் சுதந்திரம் கொடுக்காதீங்க, இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, குண்டூசி கூட தயாரிக்க தெரியாது, அவ்வளோ கேவலமானவங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஏறத்தாழ அந்த அடிமை வேலையை தான் பார்த்துட்டு இருந்தார். ஸோ பிரிட்டிஷ்க்கு அடிமையாக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருந்துட்டு. இங்கிலீஷ் கற்றுக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, தாய்மொழியில் தான் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ மூன்றாவது மொழி ஒன்று கற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை வரும்? ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரியை படிக்கிறோம், ஜாகிரஃபியை படிக்கிறோம், டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தானே படிக்கிறீங்க. லெவன்த்து டுவெல்த்தில் தமிழ்னா என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. சரி, தமிழ் படித்தவர்கள் இவங்க இவ்வளோ நாள் தமிழை வளர்த்தாங்க இல்லையா, ரொம்ப அற்புதமாக. ஆங்கிலம் வளர்த்ததனுடைய நோக்கம் நீங்களாம் லண்டனில் போய் வேலை செய்யணுங்கிறதுக்காக, தமிழ் வளர்த்ததனுடைய நோக்கம் தமிழ் நல்லா வாழணுங்கிறதுக்காக, அப்படித்தானே? யாரையாவது ஒரு நூறு பேரை கூப்பிட்டு பத்து பாட்டுன்னா என்னப்பா, இந்த பத்து பாட்டில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு கேளுங்க. சார் குத்து பாட்டு தான் தெரியும், பத்து பாட்டு தெரியாதுன்னுவான். இவ்வளோதான் அவன் லெவலு. இவன் தமிழ் வளர்த்ததனுடைய லட்சணம். தமிழுங்கிறது எவ்வளோ பெரிய பொக்கிஷம், எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருந்து. ஏன்னா இவன் எதுக்காக அதை ஒழிச்சான்னா, கொஞ்சம் டீப்பாக போனீங்கன்னா, தமிழ் ஆழமாக கற்றுக்க போனீங்கன்னா பக்தி இலக்கியம் ஓப்பன் ஆகிடும். இவன் பக்தியை வந்து கதை விடுறவன். ஏன்னா இவனுக்கு இந்த தமிழ்நாடு வந்து நாளைக்கு பிரிட்டிஷ் காலனியாக மாறணும். அப்போது பக்தி வரக்கூடாது, அதனால் நான் ரொம்ப ரூட்டுக்குள்ளே கூப்பிட்டு போக மாட்டேன், இங்கேயே நிறுத்திக்கிறேன். நீ தமிழ் தெரிஞ்ச மாதிரி நடி, நானும் சொல்லி கொடுத்த மாதிரி நடிக்கிறேன், நானும் நீயும் தமிழை வளர்ப்போங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு சிந்தனையோடு இவங்க செயல்படுறாங்க. யானா உச்சரிக்க தெரியாதவன்லாம் எம்பியாக இருக்கான். தாய்மொழி எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், தெலுங்காக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், மொழி மொழி தான். மொழிங்கிறது ஒரு கருவி தான், அதில் வந்து வேறு விஷயம் இல்லை. ஆனால் என் தாய்மொழிங்கிறது எனக்கு அருவி, அது வேறு கதை. அப்போது இவன் வந்து யானா உச்சரிக்க தெரியாதவெல்லாம் எம்பியாக இருக்காங்கிற பொசிஷனில் தான் இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இவங்க எப்படி ஏழைகளை படிக்க விடுவாங்க? ஏழைகள் படித்தா, திருமாவளவன் சொன்னார் இல்லையா, ஹிந்தி படிச்சிட்டிங்கன்னா மோடியோடைய பேசுகிறதெல்லாம் புரிஞ்சிடும், மோடி பேசுகிறது புரிஞ்சால் நீங்கள் மோடிக்கு ஓட்டு போட்டுருவீங்கன்னு வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் விடுற அளவுக்கு இருக்காங்க. இதுதான் உண்மைன்னு. ஆனால் ஹிந்தி ஹிந்தி கற்றுக் கொடுக்க போகிறோம் இந்த புது கல்வி கொள்கைங்கிறது எந்த இடத்துலையும் சொல்லப்படலை. உடனே இவங்க ஹிந்தி திவாஸ் ஹிந்தி திவாஸ்ன்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. ஹிந்தி திவாஸ் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மொழிக்கு வந்து தினங்கள் கொண்டாடப்படுகிறது இந்தியாவில். எல்லா மொழிக்கும் சேர்த்து டிசம்பர் மாதம் பாரதியாருடைய நினைவு நாள் அன்னைக்கு மற்ற மொழிகளுக்குன்னு செப்பு மொழி பதினெட்டு உடையால் சிந்தை ஒன்று உடையால்னு சொன்னான் பாரு, அந்த அந்த மீச கவிஞனுக்கு அந்த அவனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு, நினைவு நாள் அன்னைக்கு தான் இவங்க வந்து மற்ற மொழிகளின் தினங்கிறத கொண்டாடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு தமிழை போற்றுறோம், ஒழுங்காக பண்ணுறோம்னு போது இவங்க திருட்டுத்தனம் பண்ணுறதுக்காக, ஏமாத்துறதுக்காக, ஏ அடி அடியாட்களை உருவாக்குவதற்காக, அதில் போதையை கொடுத்து அவங்கள இன்னும் நோஞ்சானாக்குவதற்காக, இதுக்கு தான் இவங்க மூணாவது மொழி கற்றுக் கொடுக்க வேணாங்கிறோம். சரி, அவன் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக மூணாவது மொழி கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். நீ ஏன் ஏன் மூணாவது மொழி கற்றுக் கொடுக்கணும்னு சொல்கிற? மூணு கற்றுக்கிட்டா போருமா, முப்பது கற்றுக்கூடாதா அப்படின்னு கேட்டால், மூன்றாவது மொழி நீங்கள் கற்றுக்கிறது வந்து உங்கள், அதாவது லைஃப்பில் எல்லாமே நாம் கேட்டு வரலைங்க, அதுவாக வந்துச்சு. இவர் தான் அப்பா, இவர் தான் அம்மா, இவர் தான் அண்ணன், இவர் தான் தங்கச்சின்னு சொல்லி, இதுதான் ஊர், இதுதான் உன் வீடு, இதுதான் உன் பொருளாதாரம், இதுதான் உன் குலம், இதுதான் உன் மதம் அப்படின்னு சொல்லி எல்லாமே எனக்கு கொடுக்கப்பட்டது. என்கிட்ட கேட்காம, உங்ககிட்ட கேட்காம. இப்போ நான் வந்து அறிவை வளர்த்துக்கிட்டேன். இப்போ எனக்கு என்ன வேணுமோ அதை நான் கேட்டு பெறுகிறேன்னும் போது, நான் ஃப்ரெஞ்சு படித்தா எனக்கு வாய்ப்பு இருக்குது, ஜாப்பனீஸ் படித்தா எனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா? இந்த நாட்டில் நாற்பது சதவீதம் பேர் வெளிநாட்டுக்கு போனால் கூட இந்த நாட்டில் எங்கேயாவது தொழிலாளர்கள் குறைவாங்களா? ஏன்னா இங்கே மக்கள் தொகை வந்து நம்ம ஒவ்வொரு உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாலாவது மனிதன் இந்தியன். அதுதானே கதை. அப்போது நம்மக்கிட்ட மக்கள் செல்வம் இருக்குது. பாரதியும் சொன்னால் எல்லா பக்கமும் போய் திரவியம் தேடுன்னா தேட போகிறேன், கிளம்ப போகிறேன், எனக்கு மொழி தெரியாது, நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், இவன் ஹிந்தி கற்றுக் கொடுப்பான் ஹிந்தி கற்றுக் கொடுப்பான்னு சொல்லி பயமுறுத்தி ஏமாத்துறாங்க. இது எவ்வளோ நாளைக்கு இந்த கதையை விட முடியும்? அதனால தான் அண்ணாமலை சொன்னார், நான் பார்த்துக்கிறேன், அது எப்படி நீ ஏழை மாணவர்களுக்கு வந்து மூணாவது மொழியை கற்றுக் கொடுக்காம விடுவ, நான் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன தப்பு இருக்குது?
இல்லை, ஒரு குழந்தை ஃபியூச்சரில் தான் வந்துட்டு வெளிநாடு போகிறதா அது எங்கன்றது டிசைட் பண்ண போகிறாங்க. அதாவது அண்டர் எயிட்டீனுக்கு அப்புறமா தான், அவங்க காலேஜெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான். ஆனால் இப்போ இருந்தே அந்த மொழி கற்றுக் கொடுக்குறது ஃபியூச்சரில் யூஸ் ஆகுமா சார் அது?
பத்தாவது படிக்கும்போது என்ன சார் வயசு இருக்கும்?
ம்
பதினஞ்சு வயசு இருக்குமா? ஓட்டு போட முடியுமா?
இல்லை இல்லை
கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அப்போ தானே முடிவு பண்ணுறீங்க, நான் சயின்ஸுக்கு போகணுமா, மேக்ஸுக்கு போகணுமா, காமர்ஸுக்கு போகணுமான்னு பதினஞ்சு வயசில் தானே முடிவு பண்ணுறீங்க. நீங்களா முடிவு பண்ணுறீங்க? உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ உங்கள் சித்தப்பாவோ உங்களுடைய நலம் விரும்பி தானே முடிவு பண்ணுறாங்க. இந்த சமுதாயம் தானே முடிவு பண்ணுது. அப்போ பதினஞ்சு வயசில் ஓட்டும் போட முடியாது, குழந்தையும் பெற்றுக்க முடியாது, கல்யாணமும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பதினஞ்சு வயசில் முடிவு எடுத்தாகணும்ல, உங்களுடைய ரூட் என்னங்கிறத முடிவு எடுத்தாகணும்ல. ரூட்டுக்கு ஒரு இலக்கு இருக்குல்ல, இதுதான் என்னுடைய பாதை, நான் வந்து சயின்ஸில் போக போகிறேன், இல்லை காமர்ஸில் போக போகிறேன், இல்லை இதில் போக போகிறேன், அதில் போக போகிறேங்கிறத நான் வந்து பதினொன்று பன்னெண்டில் என்ன பாடம் எடுக்கிறேனோ அதில் முடிவு எடுத்துடுறேன்னா, நான் முடிவு எடுக்கிறேனோ யாரோ ஒருத்தர் முடிவு எடுத்து சொல்கிறத நான் கேட்டுக்கிறேனோ, ரெண்டும் எனக்கு ஒன்று தானே பண்ணுறேன்னா. இப்போது இதனுடைய இலக்கு என்ன? இதை நான் படித்தால் இந்தியாவிலேயே எனக்கு வாய்ப்புகள் வருமா? இப்படியே மாற்றி மாற்றி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்கன்னா நாசமாக போயிடும். நாசாக்கு எப்படி போகிறது? அப்போது நான் வந்து ஒரு ஒரு ரூட்டில் போகணும்னு முடிவு பண்ணால் அந்த நாட்டில் என்ன மொழியோ அதைத்தானே நான் கற்றுக்கணும்.
இல்லை, நாசாவில் போயிட்டு நம்ம ஹிந்தியோ தெலுங்கோ மலையாளமோ எடுத்து படிக்க நான் பேச போகிறது இல்லைங்களா? இங்கிலீஷ் தானே பேச போகிறோம் நம்ம அந்த இடத்துல.
அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. அதாவது நான் வந்து நாசாவை ஒரு உதாரணத்துக்காக தான் சொன்னேன், ஒரு எதுகை மோனை டி ராஜேந்தர் மாதிரி சொல்லிட்டேன், அவ்வளோதானே ஒழிய நான் சொல்கிறது உங்களுடைய இலக்கு எங்கே கொண்டு போகிறதோ அது ஃப்ரெஞ்சோ. நான் என்ன சொல்கிறேன், மூன்றாவது மொழி கற்றுக் கொடுக்கறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
ஒரு வாத்தியாருக்கு வேலை கொடுக்க போகிறீங்க, சம்பளம் கொடுக்க போகிறீங்க, ஒரு இருபது பேர் உள்ள ஒரு கிளாஸில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறீங்க. பத்தாவதோட எல்லா கதையும் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தமிழும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நேராக நீங்கள் இங்கிலீஷ்காரனுக்கு அடிமையாக்கிறதுக்கான வேலையை தான் பண்ணியிருக்கீங்க. அப்படி தான் காடுவேல் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்கான், மெக்காலே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்கான். அதே பரம்பரையில் வர்றீங்க, நல்லா இருப்பீங்க. ஆனால் ஒரு மொழி கற்றுக் கொடுப்பதுங்கிறது கற்றுக்கிறதுனால என்ன தவறு வந்துடும்? அதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குறேங்கிறது உங்ககிட்ட இருந்தால் கேட்குறாங்க. இதுக்கு உடனே ஸ்டாலின் ஐயா காட்டமாக பதில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் தடை பண்ணீங்கன்னா நாங்கள் டெல்லியில் வந்து புரட்சி ஏற்படுத்துவோங்கிறாரு. இவங்களால அதுதான் முடியும். நீட்டு கொண்டு வரலையா பிரதமர் வீட்டுக்கு போகிறேன், இது கொண்டு வரலையா சீமான் வீட்டுக்கு போகிறேன், ஈவேரா பற்றி பேசுகிறியா சீமான் வீட்டுக்கு போகிறேன். நான் மட்டும் என் வீட்டில் நல்லா இருக்கேன், ஏன்னா எனக்கு ஆம்பளை குழந்தைங்களாம் பிறந்துக்கிட்டு இருக்குது, அழகாக நான் பேரரசாக இருந்துட்டு போகிறேன். பன்னிரெண்டு பேர் குறுநில மன்னர்கள் இருக்காங்க, எங்களை வாழ வைக்கிறதுக்கு தான் நீங்களாம் பிறந்திருக்கீங்கடா நாய்களா அப்படின்னு சொல்லி ஏறத்தாழ அசிங்கப்படுத்துகிறான். இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கோங்க. மூணாவது மொழி கற்றுக்கொள்வது என்பது வந்து என்னுடைய விருப்பம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீ கற்றுக் கொடுத்த தமிழையாவது எனக்கு ஏதாவது தெரியுமா? ப பட்டினப்பாலைன்னு சொன்னால் சார் எந்த சார் அட்ரஸ் சரியாக கொடுங்கன்னுவான். அந்த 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 பெரிய புத்தகத்தை பற்றி, அந்த பெரிய காப்பியத்தை பற்றி, அந்த பெரிய அறிவை பற்றி, அந்த தமிழை பற்றி கூட இவனுக்கு தெரியாது. இவன் கற்றுக் கொடுத்த லட்சணம் இவ்வளவுதான். ஸோ ஒரு அளவுக்கு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியும், இதுக்கு மேலே ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு அரசியல் எப்படி இருக்கும்னா, பனியனை கிழிச்சு சொக்காயை கிழிச்சிக்கும் போது எட்டு வழி சாலை வேண்டான்னும், புது சொக்காயை போட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு அப்பான்னு கூப்பிட சொல்லும்போது உங்களுக்கு எட்டு வழி சாலை தேவைப்படும். நீங்கள் வந்து அமாவாசைக்கு முன்னாடி ஒரு மாதிரி, அமாவாசைக்கு பின்னாடி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. எனக்கு அப்படிலாம் கிடையாது, எனக்கு அறிவு இருக்குது, இவ்வளோதான்.
உதயநிதி அவர்களின் பையன் இன்பநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா லண்டனில் படித்த மாதிரிலாம் ஒரு தகவல் வெளியில் ஃபோட்டோலாம் வெளியில் வந்துச்சு பார்க்க முடியுது சார். அது பக்கம் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுடைய பையன்களும் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் படித்த மாதிரிலாம் புகைப்படம்லாம் வந்துச்சு. இவருடைய பையன் எல்லாமே மூன்றாவது மொழியாக ஒரு மொழியாக அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது இங்கே வந்துட்டு ஏன் வந்துட்டு நம்மளுடைய மாணவர்கள் வந்துட்டு வளம் பெறக்கூடாது?
நாகேஷ் வசனம் தான் ஞாபகம் இருக்குது. முடி இருக்குது, கொண்டை போட்டுக்கிற, விட்டா பூவை கூட வச்சுப்ப அப்படின்ற மாதிரி கோடி கோடியாக பணம் இருக்குங்க. முப்பதாயிரம் கோடி ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட வருது. உலக உலக லெக்சரர்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உதயநிதியால் இன்பநிதியால் நடக்க முடியாது, அவருக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இங்கே வந்து கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி உலக அறிஞர்களை கூப்பிட்டுட்டு வந்து இங்கே கற்றுக் கொடுக்க சொல்லலாம். முப்பதாயிரம் கோடி ரெண்டே ரெண்டு பேருக்கிட்ட போகுது, ஒரு ஒரு வருடமும் போகுது. அவங்க ஆடத்தான் செய்வாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு சொன்னால், நான் வந்து விஜயை ஏன் விமர்சிக்க மாட்டேன்னா ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று, திராவிட கட்சியை அப்படியே காப்பி பண்ணோன்னு நினைக்கிறாரு. எனக்கும் முள்ள முள்ளால் தான் எடுக்க தெரியும், இந்த முள்ளினுடைய ஷார்ப்னஸை நான் குறைக்கக்கூடாது.
கூட்டவும் கூடாது. இந்த முள் கரெக்டாக போய் அந்த முள்ளை தூக்கிட்டு போட்டுருச்சுன்னா எனக்கு வேலை முடிஞ்சுது. இவ்வளவுதான். அதாவது ஒரு மிசைல் ராக்கெட் மாதிரி தான் எனக்கு vijay. போகிறாரு, பாம்பை போடுறாரு, தூள் கிளப்புறாரு, கிளம்பி வந்துடுறாரு, thank you, பெண்களுடைய ஓட்டை அள்ளிட்டு வந்துடுறாரு, இவ்வளோதான் எனக்கு வேணும். ஆனால் நான் சுயநலமாக யோசிக்கிறேன்னா அப்படின்னு கேட்டால் இல்லை. இரண்டாவது காரணம் ஒன்று இருக்குது. விஜய்க்கு இன்னும் அறிவார்ந்த கூட்டம்னு ஒன்று சேரலை. அந்த அந்த சேருகின்ற விஷயம் சேர்ந்த ஒன்று ரெண்டாலும் வெளியில் வந்து பாதகமாக பேசிடுறாப்புல. அதனால் அவருக்கு இன்னும் அந்த ஸ்டேட்ஸ்மேன் சேரலை. சேராத போது நம்ம எப்படி எதிர்பார்க்கறது? இன்னும் கா ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணலை, அதுக்குள்ளே நட ஓடுன்னா அவர் என்ன பண்ணுவார் பாவம். அதனால் vijay பேசுவதை பற்றி நான் கவலைப்படலை, இவங்க பேசுகிறது தான் எனக்கு பெரிய கவலையாக இருக்குது.
Okay sir. இல்லை, மொழியை வைத்து தான் இங்கே பாஜக வந்துட்டு அரசியல் செய்ய விரும்புகிறது அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு உங்களுக்கு பதில் என்ன சார்?
கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவன் யோகியனா, கற்றுக் கொடுன்னு சொல்கிறவன் யோகியனா? ரொம்ப சிம்பிள். நானும் நீங்களும் மொழியை வச்சுக்கிட்டு தாங்க பண்ணுறோம். வேலூர்லேருந்து தண்ணியை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன துரைமுருகன் யோகியனா? எனக்கு தண்ணி வேணுங்கன்னு நான் கேட்டால் அது வந்து தண்ணி பிரச்சனையா? இப்போ துரைமுருகன் ஐயா வந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஏய் நீங்கள் வேலூர்லேருந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு பார்க்குறீங்கடா அப்படின்னு சொல்கிறாருன்னா எவ்வளோ தமாஷா இருக்கும். ஐயா நீ கொடுக்க மாட்டேங்கிற குடுன்னு சொல்கிறோம், நீ கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிற கற்றுக் கொடுன்னு சொல்கிறோம். எது அரசியல்னு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் புரிஞ்சுக்கிறேன்.
சார், இப்போ EdappadiPalaniswami அவர்கள் தலைமையிலான அதிமுக வந்து மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் நியமனம்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இதில் முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் பெயர்கள்லாம் இடம்பெறவில்லை. என்ன உட்கட்சி மோதல்ன்றது நாளுக்கு நாள் அதிகரித்து வந்துட்டு இருக்கா? இதை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்க?
ஐயா அதிமுகவை அப்படியே விட்டுருங்க, அதை பற்றி பேசாதீங்க. அதை கரெக்டாக உருவாக்குறதுக்கு எடப்பாடி ஐயாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கூட்டணி அதி பகிர்வு, ஆட்சி அதிகார பகிர்வுன்னு அவர் சொல்லணும். சொல்லலையா அவர்கிட்டயே மிகப்பெரிய ரப்பர் ஒன்று வச்சுருக்கு. அந்த ரப்பரை வச்சுக்கிட்டு அதிமுகவை அவர் அழிச்சிட போகிறார். ஸோ தற்கொலை பண்ணிக்கிற ஆளை கூட்டிகிட்டு வந்து துப்பாக்கியால் சுடணும்னு ஏன் நினைக்கிறீங்க? அவர் தான் டபால் கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்க தானே போகிறாரு. ஸோ அதிமுகவை பற்றி பேசுவதை நிறுத்திடுங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன், அதிமுக நீங்கள் நீங்களும் நானும் பேசணுங்கிறதுக்காக உட்கார்ந்துக்கல. அதுக்குன்னு ஒரு ஒரு வாக்கு சதவிகிதம் இருக்குது, அதை வைத்துக்கொண்டு அதை பேசிடும். இந்த அண்டர் கரண்ட் வேலையை செய்கிறதெல்லாம் திமுக. அதிமுகவை பலவீனப்படுத்திட்டு பலவீனப்படுத்திட்டு அந்த பலவீனப்படுத்துறது bjpன்னு சொல்லிட்டு ஒரே கல்லில் மூணு மாங்கான்னுவாங்க, அந்த மாதிரியான வேலையை பண்ணிட்டு குளிர்காயவது திமுக. அதிமுகவில் இதில் வேலையே இல்லை. செங்கோட்டையன்லாம் ரொம்ப முதிர்ச்சி பெற்ற ஒரு அதி அமைச்சராக இருந்தவர், அரசியல்வாதியாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் நான் கோபிச்செட்டிப்பாளையம் போகும்போது திருப்பூர்லேருந்து அற்புதமான சாலை இருந்தது. அப்போது இன்றைக்கி நீங்கள் பார்க்குற சாலை குன்னத்தூர் வழியாக கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு சும்மா அழகாக ரோடு போட்டு கொடுத்த ஒரு நல்ல மனுஷன். அவரை வச்சுக்கிட்டா நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அவர் மாவட்ட செயலாளர் பேரில் விடுபட்டுட்டாங்க. எப் உங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ எடப்பாடி ஐயா கூப்பிட்டு சொல்கிறாரு, பண்ணிடலாமாண்ணா? இல்லைங்கண்ணா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. சரிங்கண்ணா, தேங்க்யூண்ணா. இவ்வளோ தான் நடந்திருக்கும். உங்களுக்கு எப்படி தெரியும்?
கேட்டு மறுக்கப்பட்டதா, கொடுக்காமல் பறிக்கப்பட்டதா, எப்படி தெரியும் உங்களுக்கு? நீங்கள் எதையாவது பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். திமுகவை பற்றி பேசக்கூடாது, அதிமுகவை பற்றி பேசணும். அதிமுகவுக்கும் bjpக்கும் ஒரு அண்டர் கரண்ட் இருக்குன்னு பேசணும். bjp அதிமுகவை பலவீனப்படுத்த நினைக்குதுன்னு பேசணும். அது எவ்வளோ அறிவு கட்டத்தனமாக இருக்கும் bjp அதிமுகவை பலவீனப்படுத்துறதுன்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கும்னா, நிதிஷ் மூணு வாட்டி ஜம்ப் பண்ணி ஓடி போனவர், அவரை தான் இன்றைக்கி சிஎம்மாக வச்சுருக்கோம். கவனம்னா தூக்கி எடுத்துட முடியாதா? பீகாரில் என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? இத்தனைக்கு நிஸ் நிதிஷ் ரொம்ப நேர்மையான ஒரு மனுஷன். நேர்மையான மனுஷங்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள விலை கொடுத்து வாங்க முடியாதா? விலை போகிறதுக்கு அவங்களுக்கு பண்ண முடியாதா? நிதிஷ் ஏன் விட்டு வச்சுருக்காங்க? ஏன்னால் ஒரு மாநிலத்தில் ஒருத்தர் நல்லா வேலை செய்கிறாருன்னா அவரை அப்படியே விட்டுட்டு நம்ம சப்போர்ட் பண்ணால் போகிறோங்கிறது தான் bjpயுடைய சிந்தனை. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் வந்து இவ்வளவு நாள் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒப்பந்தம் பேசினாங்களா இல்லையா? கூட்டணி பேசினாங்களா இல்லையா? கூட்டணி ஒத்து வரலன்னதுக்கு அப்புறம் ஜெயிச்சு காட்டினாங்களா இல்லையா? ஜெயிச்சு காட்டினதுக்கு அப்புறம் அவரை மரியாதை குறைவாக நடத்துனாங்களா? அங்கே பட்நாயக் அற்புதமான விஷயம் செய்திருக்கிறார். ஒரு மாநிலத்தில் நல்லவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூடவே இருக்கணும்னு நினைக்கிறது தான் bjp. சிவசேனாவில் பால் தாக்கரே இறந்ததுக்கு பிறகு அண்ணன் தம்பிக்குள்ளே தகராறு வந்தது இல்லையா? உத்தவ் தாக்கரேக்கும் ராஜ் தாக்கரேக்கும் உள்ளே புகுந்து ஒரு வழி பண்ணியிருக்க முடியாதா? ஏன் வந்து அவங்கள அப்படியே விட்டுட்டு ஜெயிச்சதுக்கு பிறகு உத்தவ் தாக்கரே தொல்லை பண்ணியும் ஒரு ஆட்சியை அமைச்சிட்டு திரும்ப தொல்லை பண்ணியும் அந்த கட்சியிலேருந்து இந்துத்துவா வந்து அவர் மெயின்டைன் பண்ணலை, சரத்பவாரோடையும் காங்கிரஸோடையும் கூட்டணி வைக்கிறாருன்னு சொல்லி அந்த ஷிண்டே வந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலத்திலும் bjp தெள்ள தெளிவாக அந்த மாநிலத்தில் என்ன கட்சி இருக்கோ அந்த கட்சியை நல்லா வைத்துட்டு தான் தன்னுடைய அரசியலை செய்யுது. இது எடப்பாடிக்கு புரியாதா? அதிமுகவுக்கு தெரியாதா? திமுக இந்த அண்டர் கரண்ட் வேலையை செய்யுது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தாங்கன்னு சொல்லி சிறுபான்மையினர் வாக்கை தக்க வச்சுக்கொள்ள நினைக்குது. இவங்க தான் அவரை கவ நினைக்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக தொண்டர்களை அழைக்க நினைக்குது. இந்த ரெண்டு கடமையும் செய்யறது திமுக. அதனால் அதிமுகவை பற்றி பேசாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், அவர்கிட்ட நல்ல ரப்பர் இருக்குது எடப்பாடி ஐயா கிட்ட. எப்படியும் அவரே அதிமுகவை அழிச்சிட்டு போயிட்டே இருப்பார். அந்த ரெண்டு இலையை மட்டும் வச்சுப்பார். காலையில் சாப்பாட்டுக்கு ஒரு இலை, ராத்திரி சாப்பாட்டுக்கு ஒரு இலை, மத்தியான சாப்பாட்டுக்கு மட்டும் இந்த இலையில பண்ணுவாங்களே அதில் எதையாவது சாப்பிட்டு பாரோ என்னவோ, அவ்வளோதான் அவரால் அதை பண்ண முடியும். வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார் சார். தன்னை இளைஞர்கள் எல்லாருமே அப்பா அப்பா என்று அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் வரவேற்பு பெற்றனால ஒரு பக்கம் விமர்சனம் பெற்று தான் வருகிறது.
வரவேற்பு எங்கேருந்து பெற்றது?
திமுகவினரிடையே வரவேற்பு தானே சார் பெற்று வருகிறது.
அது வேற விஷயம். அதாவதுங்க, ஜெயலலிதா அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு பின்னாடி நிறைய காரணியங்கள் இருந்தது. அவங்க திருமணம் செய்து கொள்ளலை, உலகத்தில் இருக்கிற யாரை அவங்க திருமணம் செய்து கொள்ளணும்னு நினச்சிருந்தாலும் க்யூவில் வந்து நின்றுருப்பாங்கங்கிற அளவுக்கு தெள்ள தெளிவாக அறிவோடையும் பேரழகும் இருந்த ஒரு அவங்க திருமணம் செய்து கொள்ளவில்லை, குழந்தை இல்லை. அப்போது அவங்க வந்து தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு, தொண்ணூற்றி ஆறுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜெயலலிதாவை பற்றி பேசணும்னா அது தனி விவாதம், நான் இப்போ அதை பேச விரும்பல. தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆட்சியில் அவங்க தெள்ள தெளிவாக வெளில வர்றாங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு மக்கள் தலைவராக, மக்கள் முதல்வராக தன்னை ப பாகுபடுத்தி கொள்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த சைக்கிள் இருந்ததுன்னா நல்லது, அப்போ தான் அது ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு வரும், அப்பனுக்கும் தைரியமாக இருக்கும், ஏன்னா இங்கெல்லாம் கருங்காலிகள் தான் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி சைக்கிளை கொடுக்கணுங்கிறதுலேருந்து, லேப்டாப் கொடுக்கணுங்கிறதுலேருந்து, சானிட்டரி நாப்கினை முதல் முதலாக இலவசமாக கொடுப்பேன்னு சொன்னது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மா. அதே மாதிரி சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், அல்லது மகளிருக்கான காவல் நிலையமாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க அவங்களுடைய அந்த ஆன்மீகம் தான். ஆன்மீகம்ங்கிறது இந்துவாக இருந்தாலும் இஸ்லாத்தாக இருந்தாலும் கிறிஸ்துவமாக இருந்தாலும் ஆன்மீகம் ஆன்மீகம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு கடவுளுக்கு பயப்படுறவன் நல்லவனாக தான் இருப்பான், வேற ஒருத்தன் நடிக்கிறவன் வேணால் எப்படி வேணாலும் இருப்பான், அது வேறு விஷயம். அப்போது இவங்களை வந்து அம்மான்னு கூப்பிடுறதுங்கிறது வந்து யதார்த்தமாக நடந்தது. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு பெண்ணை எப்போதுமே அப்பா பொண்ணை கூட ஏம்மா இங்கே வாம்மா, அந்த அம்மாங்கிறது இம்மாவுலேயும் வந்துடும் அம்மாலேயும் வந்துடும். நீங்கள் வந்து தாத்தான்னு சொன்னால் உங்களுக்கு வயசாகிடுத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறது? நியாயமான உறவு முறையாக இருந்தால் நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? தாத்தான்னு சொல்லியிருக்கணும். அதில் தப்பு இல்லை. தாத்தா என்ன அவ்வளோ அசிங்கமான கேவலமான, ஏன்னா ஒரு தாத்தாக்கு பிறந்ததுனால தானே உதயநிதி இன்னைக்கு முதல்வராகவே ஆறாரு. இந்த அந்த தாத்தாக்கு பேரனா பிறக்கலைன்னா அவர் எங்கேருந்து முதல்வராக போகிறாரு? ஸோ கேவலமான வார்த்தையாது தெரியல எனக்கு. எதையாவது தப்பாக கூப்பிட்டுருவாங்கங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டா இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிங்க. இந்த முந்நூறு கோடி ரூபாயை கொடுத்துட்டு ஆளை கூப்பிட்டு வச்சு அரசியல் நடத்த சொல்கிறாங்கல்ல, ஐயா உங்களை கூப்பிட்றதுக்கு இந்த இந்த பாலாஜின்னு ஒருத்தர் உளறிட்டு இருந்தாலும், கேவலமாக சிந்தனை எதுவும் இல்லாமல் பேசிக்கிட்டு இருந்தாலும், இந்த எல்கேஜின்னு ஒரு படம் எடுத்தார் பாருங்கள், அதில் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆளுக்கு அறிவு கிடையாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் அவர் பேசும்போது இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் டேகிங் பண்ணால் உங்களை நீங்கள் பெரிய ஆள் நினைப்பீங்கன்னு நினச்சா, எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வருது, சசிகலா அம்மா ஒரு வாட்டி ஜெயலலிதா அம்மா அம்மா மாதிரியே ஒரு வேஷம் போட்டு வந்தாங்க பாருங்கள். எனக்கு அப்படியே பார்த்துட்டு ச்சே, இப் இந்த உலகத்தில் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டே இல்லையா, கரெக்டாக ஜெயலலிதா அம்மா மாதிரி ரெடி பண்ணியிருக்க வேண்டாமா, பார்த்தா நூறு வித்தியாசம் தெரியுதேன்னு ஒரு சிரிப்பு வந்தது பாருங்கள். அந்த சிரிப்பை விட மோசமாக இருக்குது இவர் வந்து தன்னை அப்பான்னு கூப்பிடு, ஸ்டாலின்னு கூப்பிட சொல்லணும். பேர் வைக்கிறது எதுக்கு தெரியுமா? கூப்பிடுறதுக்கு தான். பேரை வைத்து கூப்பிடுறது மரியாதை இல்லாத ஒரு விஷயமா? ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் அவர்களே, அதுக்கு தானே பேர் வச்சாங்க. அப்புறம் என்ன தனியாக ஒரு தப்பா ஒரு அப்பா? எனக்கு புரியல. என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆண்டவர் இருக்கான்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.